ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு எங்கெல்லாம் போகணும், எங்கெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஏற்காடுல நம்ம எந்த பிளேஸ்லாம் போனோம்னு. ஃபஸ்ட்டு வந்து காலையிலேயே சீக்கிரம் கிளம்பிட்டோம் இன்னைக்கு. சரி, முடிஞ்ச வரையும் கவர் பண்ணோன்றதுனால சீக்கிரம் குளிச்சுட்டு இப்போ ஒரு டென் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லேடிஸ் சீட் வந்தோம். ரொம்ப சீக்கிரம் வந்ததுனால அவ்வளோவா கூட்டம் யாருமே இல்லை. அது இல்லாமல் வந்து ஒர்க்கிங் டே வேறு. நாங்கள் போன அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் பேர் வந்தாங்க. நாங்கள் ஸ்டார்டிங்கில் போனப்போ ஒன்று ரெண்டு தான் இருந்தாங்க அங்கே. அப்படியே காலியாக இருந்து வெறிச்சோடி இருந்துச்சு. என்னடா ரொம்ப சீக்கிரம் வந்துட்டுமோ அப்படின்னு நினச்சோம்.
நம்ம மேகத்தை பார்க்குறோம்.
சீக்கிரம் வந்ததுனால ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து செம்மையான க்ளவுடு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டெல்லாம் மழைன்றதுனால அந்த மேகம்லாம் அப்படி அப்படியே நின்றுச்சு, சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருந்தது. அங்கேருந்து எங்களுக்கு திருப்பி வரணுன்னே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மேகத்துக்கு மேலே நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படி நகருது பாருங்க கண் கூட பக்கத்துலேயே. அந்த அளவுக்கு செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இன்னும் கொஞ்சம் லேட்டாக போனோம்னா கண்டிப்பாக இந்த மேகங்கள்லாம் கலைஞ்சிருக்கும். நல்லா அந்த கொஞ்சம் வெயில் வந்ததுன்னா. காலையில் சீக்கிரம் போனதுனால செம்மையாக இருந்தது. எப்பயுமே இந்த அளவுக்கு நாங்கள் பார்க்கல, எத்தனையோ முறை போயிருக்கிறோம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு க்ளவுடு வந்து பக்கத்துலேயே நாங்கள் பார்க்கல, இதுதான் ஃபர்ஸ்ட்டு. அது இல்லாமல் மழை சீசனில் இந்த மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. நம்ம சம்மரில் போவோம், இந்த அளவுக்குலாம் இருக்காது. அந்த சைடு ஃபுல்லாக அந்த சேலம் சிட்டி அதெல்லாம் வந்து பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு க்ளவுடு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிற்கிற இடத்துலயே வந்து ஒரு மாதிரி புகை மூட்டை மாதிரி தான் இருக்குது பாருங்க. அப்படியே பக்கத்துலேயே அப்படியே நகர்ந்துட்டே இருந்தது. காற்று வேற செம்ம சில்லுன்னு இருந்தது. கீழே எல்லாம் வந்து ஈரப்பதம். இது வந்து சேலம் ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கத்துல அந்த ரூம் வந்து டெலஸ்கோப் வழியா பார்க்கலாம். எது என்னத்தை பார்க்கறது, ஒரு மேகம் தான் தெரியும். முதல்லலாம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இப்பெல்லாம் வந்து பார்க்கறது இல்லை. திரும்ப திரும்ப அங்க வந்து அந்த மைல்ஸ் காட்டுவாங்க, சேலம் சிட்டி அவ்வளோதான். ஒரு சில இது மட்டும்தான் காட்டுவாங்க. அது நார்மலா நமக்கு தெரிஞ்சதுதான், அதால அதுல அவ்வளோவா நாங்க போறது இல்லை. செம்மையா இருந்தது, கூட்டமும் இல்லை, அப்படியே அழகா அவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்க. செம்மையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காத்து வந்து பயங்கரமா சில்லுன்னு இருந்தது.
செம்மையாக என்ஜாய் பண்ணோம். என்னன்னா வந்து குரங்குங்கள்லாம் நிறைய இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்து குரங்குங்க கூட அவ்வளோவா இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருமா என்னன்னு தெரியல. அந்த பக்கம் கம்பிலெல்லாம் வந்து பயங்கரமாக உட்காந்து அட்டகாசம் பண்ணோம். அதுவும் தூங்கியே ஏஞ்சிக்கலையே என்னவோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், குரங்குங்கள்லாம் கூட இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொஞ்ச நேரம் நீ நின்றுட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு சரி வேற ஏதாவது இடத்துக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். ஆனால் மனசே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு மாதிரி இருந்துச்சு கிளைமேட்டு. சரி ஓகே, இங்கேயே ரொம்ப நேரம் இருந்தாலும் எப்படி வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு அப்படியே ஸ்லோவாக கிளம்பியாச்சு. இந்த இடம்லாம் பாருங்க, அப்படியே நல்லா பாசையாக பிடிச்சிருக்குது. அந்த மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த அளவுக்கு வந்து ஈரப்பதமாகவே இருந்துச்சு. நம்ம நடக்கிறதே நல்லா ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பாய் சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இந்த பட்டர்ஃப்ளை வந்து இது சீசனாக என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசனில் அவ்வளோவா நம்ம போனதில்லை. அந்த ஏற்காடு ஃபுல்லாவுமே இந்த மாதிரி தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கூட்டம் கூட்டமாக இந்த பட்டர்ஃப்ளை இங்கெல்லாம் கூட பறந்துட்டு இருக்குது பாருங்க. ஒரே கலர்ல ஒரே மாதிரி சைஸ்ல வந்து அப்படியே பயங்கரமா கூட்டம் கூட்டமா பட்டர்ஃப்ளை எங்க பார்த்தாலும் அதே தான் இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு சரி பார்க் போகலான்னு பிளான் பண்ணோம். அங்கே ரொம்ப சில்லுன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே. அதால சரி கொஞ்சம் டீயாவது குடிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா வந்து பார்க்குக்கு முன்னாடியே அந்த ரவுண்டானத்துக்கிட்ட வந்து டீ குடித்தோம். அது வந்து குட்டி கப்பாக இருந்ததா, இன்னொரு கப்பு கூட குடிக்கலாம்டா இருக்கிற சில்லுனுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சாயை வந்து நான் அவன் குடிக்கவே மாட்டான் பால் எதுவுமே, கொஞ்சமாவது காஃபி குடி சாய், ரொம்ப ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குதுன்னு. சரி ட்ரை பண்ணி பார்க்குறமா அப்படின்னா அதுக்கப்புறம் வாங்கினா சும்மா ஒரு ரெண்டு முறை மட்டும் குடிச்சிட்டு வேணான்னிட்டான். டோட்டலாக மறந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் காஃபி டீ எதுவுமே குடிக்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு முறை குடிச்சிட்டு கொடுத்துட்டான். சரி குடுடா, எங்களுக்கே பத்தாத மாதிரி தான் இருக்குதுன்ட்டு அப்புறம் நானும் கௌசியும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்குக்கு வெளியே சரி ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போனால் தானே ஜாலியாக இருக்கும். பார்க்குன்னாலே வந்து போய் உக்காந்து ரிலாக்ஸாக வந்து ஏதாவது தீனி சாப்பிட்ணும். சரி அப்படின்ட்டு வெளியே நிறைய கடைங்க இருக்கும், இந்த மாதிரி கடைங்க. அங்கே அப்படியே கார்ன் வாங்கினோம்.
காய்ஸ், அண்ணா பார்க் வந்திருக்கோம். விட்டுட்டே போகுதுங்க பாரு, விட்டுட்டே பார்க்கறது கூட கிடையாது, போயினே இருக்குது. பார்க் வந்திருக்கோம் காய்ஸ். 나는 행복해요. 행복해. 행복해 means happy in Korean. 한글가 என்னது இது? Duranta erecta verbenaceae. Botanical name. Oh. Hey.
க்யூட்டாக இருக்கு கைஸ் இந்த நாய். டாகி க்யூட்டாக இருக்கு. போயினே இருக்காங்க எல்லாம். அங்க பாருங்க, என் பின்னாடியே வருது. ஏய், என் பின்னாடியே வருது. ஏய் கியூட்டி பாய், நான் என் பின்னாடி வருதுன்னு நினைச்சேன் காய்.
சரி, விளையாடுறதுக்குள்ள கையில இருக்கிறது காலி பண்ணாதான் விளையாட முடியும்னுட்டு அப்படியே வந்து இந்த மாங்காய் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம். நான் அன்னாச்சி வாங்கினோம், அன்னாச்சி பழம் வாங்கினோம், அதையும் சாப்பிட்டாச்சு. அந்த நெல்லிக்காய் மட்டும் புளிப்பா இருந்ததா, அது மட்டும் கொஞ்சம் நின்றுச்சு. சரி ஒரு பேப்பர்ல மடிச்சு அப்படியே பேக் உள்ள விடுன்னு விட்டாச்சு.
என்ன சாப்பிட்றீங்க?
ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு.
பைனாப்பிள், நெல்லிக்காய், மாங்காய்.
ம்,
வேற என்ன, அந்த ரெண்டு தான் சாப்பிட முடியும். நான் சாப்பிட்டா
இதில் வச்சு உட்கார வச்சுக்கலாமா?
ஏய், என்ன சக்க மாதிரி வருது?
ம் ம்
காய்.
எப்படி வீங்குது?
சிலதாமே வருது. துப்பு துப்பு துப்பு.
வந்து ஒரு பாக்குறாங்க.
மரம் வளர போகுது, நீங்க துப்புற துப்புக்கு.
ம்.
நானே சும்மா சொல்றேன்.
ஆளுக்கு ஒரு மாங்காய் எடுங்க. அஞ்சு பீஸ் இருந்தது, நான் ஒன்று சாப்பிட்டேன்.
நெல்லிக்காய் எங்கேயா வச்சு வந்தேன்.
நான் மாங்காய் எடுத்துன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
மாம்பழம் நல்லா வருங்க. ம் வெட்டுனாங்க.
பழுத்துட்டு.
இதுதான் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கில் வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். யாரும் இல்லாதனால வந்து சூப்பராக ஜாலியாக நாங்கள் மட்டும் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தாங்க. சின்ன பசங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஏஞ்சி கொஞ்ச நேரம் அவங்கள விளையாடி விட்டுருவேன், நாங்கள் போயிடுவோம். அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் லேசான வெயில் இருந்தது. வரவங்க எல்லாமே வந்து விளையாடுறதை விட அங்கே சேர் அதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்கல்ல, அதில் உக்காந்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படி தான் டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க யாரும் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வரும்போது அவங்களும் விளையாட நிறைய இடம் தான் இருந்துச்சு. விளையாடிட்டு கொஞ்ச நேரத்துலேயே கிளம்பிடுவாங்க, அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கௌசிப்பா கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு அவர் ஏதோ பண்ணிட்டு இருந்தார், ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஒரு இடம் உட்கார வச்சுட்டு நாங்கள் மட்டும் நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம், கொஞ்ச நேரம் சுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் போய் கௌசிப்பாவோடய உக்காந்துட்டோம். சாய் ஜனனி மட்டும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் சரிம்மா போதும் கிளம்பலாம் பசிக்குதுன்னாங்க. ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சரி லஞ்ச் வேறு நம்ம வாங்கிட்டு தான் போனோம், அதெல்லாம் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. செம்மையாக பசுமையாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே மே மாதம் போயிருந்தோம்னா செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். அப்போ வேலையாக வந்து கௌசிப்பா இப்போ வேணாம் அப்புறம் போகலான்னுட்டாரு.
மே மாதம் வந்திருந்தோம்னா சூப்பராக ஃப்ளவர் ஷோலாம் வந்து பார்த்துருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன் போகலாம், பசங்களை வந்து எப்பயும் பார்த்தது இல்லைன்னு. ஆனால் வர முடியாமல் போச்சு. இங்கேயே வந்து பார்க்கெல்லாம் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சரி நாங்கள் கிளம்பி கார் கிட்ட போகிறோம், நீங்கள் போய் இந்த லஞ்ச் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஸ்லோவாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கார் கிட்ட போனோம். வெளியவே தான் நிறுத்தியிருந்தோம். போனதும் கௌசிப்பா வந்து லஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரூமில் போயிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் தான் வெளியே வந்தோம். லஞ்சு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கிட்டு வந்தார். செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக வந்து அன்னைக்கு முன்னாடி நாள் சாப்பிட்டது அதெல்லாம் வந்து பிரியாணி அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை. ரவுண்டான கிட்ட தான் ஏதோ வாங்கினாரு. சூப்பராக இருந்துச்சு பிரியாணி, மீன் பொரிச்சதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சரி ஈவினிங் டைமில் வந்து இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணுற மாதிரி எப்பவுமே வந்து நைட்டில் ஒரு நாளாவது கண்டிப்பாக நடந்து போயிட்டு அப்படியே ஜாலியாக அந்த சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டில் என்ஜாய் பண்ணுவோம். சரி வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்றதுனால மழை இல்லை பொதுவாக இன்னைக்கு. சாயந்தரம் சாயந்தரம் ரெண்டு நாளுமே மழையாகவே இருந்தது. சரி இன்னைக்கு போயிட்டு வரலான்னு கிளம்புனோம். அப்படியே வந்து நைட் டின்னருக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட் இது நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே ரெடி ஆகிடும்ன்றதுனால வந்து ஆர்டர் போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ரெஸ்டாரண்ட் போனோம். நம்ம ஃபோன்லேயும் சொல்லிடலாம், சரி அப்படியே வழியில தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்புனோம்.
ஓகே,
எவ்வளோ பீஸ் இருக்கும்
போதுங்க. சூப்பு இருக்குதுல்ல, எதாக இருந்தாலும் ஒரு பிளேட்டு போதும்.
அது ஒரு பிளேட் கொடுத்துருங்க. வெஜ்ஜு நக்கெட்ஸ் வந்து ஒரு பிளேட்டு, சிக்கன் நக்கெட்ஸ் ஒரு பிளேட்டு, ஸ்வீட் கார்ன் சூப் வேணும்னா.
வெஜ்.
ம்.
முதல்ல வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சொல்லிக்கலாமா, வெளியே போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் முதல்ல ஆர்டர் போட்டோம். இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வெளியே போயிட்டு வரோம், அதுக்கப்புறம் வந்து டின்னர் ரெடி பண்ணுங்கன்னு நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டோம். இது வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்லேயே இருக்கிற ஊஞ்சல் விளையாடுற இடம் பசங்களுக்காக. சரி கொஞ்ச நேரம் விளையாடலாமா அப்படின்னாங்க. சரி உக்காருங்கடா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல. சரி நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காரலாம், இது எல்லாம் பெரியவங்க விளையாடுற மாதிரி தான் இந்த சைடு. சரி அவங்க விளையாடுற வரையும் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு உக்காந்துட்டு இருந்தோம்.
ஒரு மாதிரி அந்த செடிங்க எல்லாமே வந்து இப்போ நிறைய வளர்த்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முதல்ல போனப்போ இந்த அளவுக்கு க்ரோத் இல்லை, ஃபுல்லாக அப்படியே காம்பவுண்ட் மாதிரி நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தோம், பயங்கரமான கொசு ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. அதுக்கப்புறம் பசங்களே வேணாமா ஓடி போயிடலாம் அப்படின்னாங்க. கொசுனா கொசுவாக இருந்தது. அது வேற ஊசி போட்டுட்டே இருந்ததா, சரி நம்ம வெளியவே போகலாமா அப்படின்னு கிளம்பிட்டோம்.
பல்லு விளக்கிட்டா போ.
அதுக்கப்புறம் வந்து சாய் வர்க்கி கேட்டுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ் போனதுல இருந்தே. சரி ஏதாவது கடைங்க இங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கலான்னு அப்படி பார்த்துட்டே போனோம். அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே வந்து இது வெஜிடபிள் கடை ஒன்று இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அங்கே பயிரிடுறதெல்லாம் வந்து அப்படியே விற்பனை மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. சரி உள்ளே என்னெல்லாம் இருக்குது ஸ்பெஷலாக, நம்ம இப்போ ஹில் ஸ்டேஷன்றதுக்கு உண்டான ஒரு ஐட்டம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு போனோம். ஏன்னா வந்து காலையில் நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோன்றதுனால ஏதாவது இருந்துச்சுன்னா டிஃப்ரெண்ட்டாக வாங்கிக்கலான்னு போனோம். ஆனால் நார்மலாக நம்ம வெஜிடபிள் கடைங்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. சரி இதை வேற ஏன் அங்கேருந்து தூக்கிட்டு போவானே, பரவாயில்ல போகலாம் அப்படின்ட்டு திரும்ப கீழே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் நடந்துகிட்டே இருந்தோம். நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். மெயினாக வந்து இந்த வர்க்கி தேடிட்டு தான் வந்தோம். இந்த பக்கம் கடைங்கள்ல அந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பேக்கரிலாம் இருந்தது, ஆனால் இவன் கேட்குற மாதிரி ஐட்டம் அங்கே எதுவுமே இல்லை. சரிடா நம்ம நம்ம மாமூலாக வாங்குற கடைங்கள்லேயே போய் வாங்கிக்கலாம். அந்த ரவுண்டான கிட்டலாம் அந்த மாதிரி கடைங்க தான் இருக்கும், வர்க்கிங்க அந்த தைலம் அதெல்லாம். சரி அங்கேயே போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு திரும்ப திரும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம் நடக்கிறது கஷ்டமாக இருந்தது, ஏன்னா ரொம்ப மேடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி என்னத்துக்கு எவ்வளோ தூரம் நடக்கிறது, இப்படியே ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் திரும்ப இப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். ஐயங்கார் அதெல்லாம் ஸ்பெஷல் தான். ஆனால் அந்த இடத்துல ஐயங்கார்லாம் இருந்தது, அதில் கூட அந்த மாதிரி வர்க்கி ஐட்டம்லாம் இல்லை. சரி நாளைக்கே ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போயிடலாம் விடுடா அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே கிளம்பி வந்துட்டே இருந்தோம். காஃபி ஷாப்பு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவில் இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன கடைங்க தான் இருக்கும். சரி ஓகே கிளம்பலான்னு கிளம்பியே ஆச்சு. ஏன்னா வந்து நம்ம அங்கே ஸ்நாக்ஸ் வேறு ஆர்டர் பண்ணியிருந்தோம், இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்டு போயிருக்கலாம். அதுக்குள்ளே அங்கே ரெடி ஆயிடுச்சுன்னு ஃபோன் வந்தது. சரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் டின்னருக்கும் இடையில டைம் இருந்தால் தான் சாப்பிட முடியுன்றதுனால சரி போகலான்டா அப்படின்னு கிளம்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ஏய் பல் வலிக்குது.
ம்.
அதுக்கடுத்து வந்து ரூமுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் நம்ம வாங்கின ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள். அப்படியே அந்த கிளைமேட்ல வெளியே உட்காந்து சாப்பிடலான்னு வெளியே உட்காந்தாச்சு.
இது வந்து சிக்கன் நக்கட்ஸ், இது பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, இது வந்து வெஜ் நக்கட்.
எல்லாமே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இந்த சூப்பு தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு வெஜிடபிள் சூப்பு, அதுக்கப்புறம் என்ன சூப்புன்னே தெரியல.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாஸ்லாம்.
எல்லாம் கீழே செடிமெண்ட் ஆயிடுச்சுங்கிற எல்லாமே.
இது வந்து சூப் வந்து சூடாக இருக்கணுன்றதுக்காக அதில் ஃப்ளாஸ்கில் கொடுத்துருக்குறாங்க.
ஏய், எல்லாம் கீழே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம வாங்கிட்டு வந்தோம் ஸ்நாக்ஸ்க்காக கார்ன் சிப்ஸு.
கார்ன் சிப்ஸ்,
நம்ம வந்து கார்ன் சிப்ஸு வாங்கிட்டு வந்தோம், அது இதுக்கு யூஸ் ஆச்சு. ம் ஓகே, டேஸ்ட் பாருங்கள்
கீழே எல்லாம் செடிமெண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வெஜிடபிள்.
ஈஸ்டா இருக்கணும், இல்லை இது பெஸ்ட்டாக இருக்கணும். ஈஸ்ட் வெஸ்ட்டு ஈஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு அப்படியே பார்த்தீங்கன்னா இருட்டில் அங்கங்கே வெளிச்சங்கள்.
நீ சாப்பிடு,
என்னது?
அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்நாக்ஸ்
நீ எடுத்துக்கோ.
அதுக்காக இல்லை, எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
சாப்பிட்டுட்ருக்குறோம்.
நீ சாப்பிடுடா.
எத்து துண்ணுடா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருட்டு
ம் நாய் பையனை காணுமே.
வரும் வரும். இது நல்லா இருக்கு
ஆமாம், ஹாட் அண்ட் சோர் சூப் தான்.
பஜ்ஜி.
உள்ள எப்படி இருக்கு?
நக்கட்ஸ்,
பஜ்ஜி சூடாக இருக்குது.
வெங்காய பஜ்ஜி.
இந்த அதை வச்சுருங்க, இது அது
ம்
மயோனிஸ் கூட இருக்கு, மயோனிஸ் கூட இருக்கு.
எக்ஸ்ட்ரா ஆகுது, சின்னதாக ம்
ஆனா எங்களுக்கு பிடிக்காது.
சாஸா?
ம்
ஸ்வீட் அண்ட் சாப்பிட்றாங்க.
ம்
எல்லாமே நல்லா இருக்கு.
எத்தனை பீஸ் கொடுத்துருக்காங்க பரவாயில்ல,
எதையோ ஒன்று பண்ணியிருக்கான். ம் யார் கேட்டால் ஆட்டன் சோறு வெஜிடபிள் தானே கேட்டோம்.
ம்
இருக்கிறது பண்ணியிருப்பாங்க.
இருக்குது, குத்து குத்துருக்காங்க.
நல்லா இருக்குது.
எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பு மட்டும்தான் கொஞ்சம் சொதப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து வெஜ்ஜும் கார்ன் சூப்பும் சொல்லியிருந்தோம். அதில் வந்து கார்ன் சூப்புன்னு நினச்சோம், அது வெஜிடபிள் சூப் போலக்குது. இல்லை கார்ன் சூப்பா என்னன்னே தெரியல இது வரையும் எங்களுக்கு. ஏதோ பால் மாதிரி இருந்தது, டேஸ்ட்டும் கன்றாவியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஹாட் சூப் கொடுத்துருப்பாங்க போல். நாங்கள் அதை ஆர்டர் பண்ணவே இல்லை. லாஸ்ட் டைம் போனப்போ ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருந்தது சூப்பு. அதுக்காகவே நாங்கள் வந்து அதே ரெண்டு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். செம்மையாக இருந்தது. அந்த மாதிரி எங்கேயுமே நாங்கள் டேஸ்ட் பார்க்கல, அந்த அளவுக்கு இருந்தது.
குக் பண்ணுறவங்க மாறி இருப்பாங்களா என்னன்னு தெரியல, நல்லாவே இல்லை சூப்பு மட்டும். அது அப்படியே நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ், குடிக்கவே இல்லை யாருமே. அந்த வெஜிடபிள் சூப் மாதிரி வெள்ளையாக இருந்தது பாருங்க, அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் குடித்தாங்க. அந்த ஒரு மாதிரி டார்க்காக டொமேட்டோ சூப் மாதிரி இருந்துச்சு. அது டொமேட்டோவா ஆட்டன் சூப்பா என்னன்னே இது கண்டுபிடிக்கவே முடியல எங்களால். அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, வேணான்னு அதை அப்படியே வச்சாச்சு. ஸ்நாக்ஸுங்களே வந்து ஓரளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் காலியாச்சு. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே வேணான்னிட்டாங்க பசங்க. சரி அப்புறம் வேணா தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது விளையாடுனீங்கன்னா கொஞ்ச நேரம் அது வேணா சாப்பிட்டுக்குண்டான்னு அப்புறம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு மூடி வச்சுட்டேன் நான். அந்த மாதிரி ஆச்சு. ஆனால் வந்து இந்த வெளியே உட்காந்து சாப்பிட்றது செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே காற்று சிலு சிலு சிலுன்னு அடிச்சுட்டே இருக்குமா நைட்டுன்றதுனால செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி இதே இடத்துல லாஸ்ட்டு நம்ம ஏற்காடு போனப்பவும் வந்து இதே இடத்துல நம்ம வீடியோ எடுத்திருப்போம். பார்க்காதவங்க வந்து பழைய வீடியோங்க பாருங்கள், டூர் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதில் போயிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே இடத்துல என்னெல்லாம் நாங்கள் அட்டகாசம் பண்ணுறோன்றதெல்லாம் அதில் இருக்கும். கேண்டில் லைட் டின்னர்லாம் பண்ணியிருப்போம். பழைய வீடியோலாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.